கும்பராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அது சனி பகவான் இப்போ வக்ர நிலையில் இருக்கார். அப்போ கடந்த 2 வருடங்களாகவே சில வகை மன குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு சில வகையில் தொய்வாக, ஒரு மந்தமாக, ஒரு டல்னஸாக இருந்த நிலை இப்போ உங்களுக்கு மாற இருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ கடந்த காலத்தில் சில அனுபவங்களை கொடுத்திருக்கும் அல்லவா, அந்த அனுபவத்தின் வாயிலாக எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்கின்ற தன்மை, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறது. அப்போ சூரியன் சனி ரெண்டும் பார்க்கும்போது ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனால் என்ன, மனைவியாக இருந்தால் கணவன் வலுவாக இருக்க போகிறார், கணவனாக இருந்தால் மனைவி வலுவாக இருக்க போகிறது. அதாவது ஒரு டாமினேஷன் இருக்கும். அவங்களுடைய சொல்படி கேட்டு நடந்து கொண்டால் நல்லது அப்படிங்கிறதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல, அதாவது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வீட்டில் ஒரு பாம்பு இருக்கிறது, ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதாவது அந்த பாம்பு என்ன பண்ணும், கோபம் பட்டால் ஆக்ரோசப்பட்டால் கொத்தும், அதாவது ஒரு விஷத்தன்மையை கக்கும் அல்லவா. அப்ப என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில். அதாவது ராகங்கிறது அந்நியர்கள்ங்கிறதுனால அந்நியர்களுடைய தலையீடு உங்கள் குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வதும், தன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக, அதாவது ஒரு இக்கு வைத்து பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ஒரு இக்கு வச்சு ஒரு முடிவெடுத்து செய்வது நல்லதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், அதாவது இந்த மாதம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி என்று அது ஐந்தாம் இடத்துல பெயர்ச்சியாகின்ற காரணத்தால் செவ்வாயினால உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. குருவும் செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் பிரயாணத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே வியாபாரத்தில் இருப்பவர்கள், அதாவது தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறதுன்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் ஒரு மந்தமாக ஒரு டல்னஸாக இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கும்.
4ஆம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்திருக்கின்ற காரணத்தால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2 வருடமாகவே ஒரு வீடு வாங்கணும், வாங்க முடியல, அல்லது வீட்டில் இருந்தாலே ஒரு நிம்மதி இல்லை. ஸோ இந்த மாதிரியான தன்மை, வீட்டில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலை என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், ஒரு நல்ல விஷயம் நடக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் உங்கள் குடும்பத்திலோ உங்கள் குடும்ப உறவுகள்லையோ அல்லது சகோதர சகோதரிகளுக்கு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதன் மூலமாக மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய நிலை என்பது இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம் 19ஆம் தேதி 7ஆம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு, அது சிம்ம மனையில் அதிநட்பு வீட்டில் சூரியனோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் நல்லவைகள், உங்களால் குழந்தைகளுக்கும் குழந்தைகளால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரமாதமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் தங்களுடைய இடத்தை விட்டு ஹாஸ்டல் சேர்ந்து படிப்பது அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் வேலையில் செட்டில் ஆகலை, குழந்தைகள் தான் படித்த படிப்புக்குண்டான வேலை செட்டில் ஆகலைங்கிறவங்க நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவி ஒரு வேலையில் செட்டில் ஆகலை, இடர்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்தது, 2-3 இடத்துல மாறிட்ட, ஆனால் தான் படித்த படிப்பு ஒன்று, செய்கிற வேலை ஒன்று, இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ இந்த ஆவணி மாதத்திலிருந்து ஸ்டெபிலிட்டி, ஸ்டேபிளாக ஒரு இடத்தில் நிரந்தரமாக தங்கி பணிபுரியக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை, எந்தெந்த அரசு காரியங்களில் தொய்வாய் கொண்டு தடையாய் கொண்டு அது தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் எடுத்து செய்தீர்கள் என்றால் அரசு விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசு எண்ணங்கள் பலிக்கக்கூடிய தன்மை. கடந்த 2 வருடங்களாக அரசு எக்ஸாம் எழுதி தோத்து கொண்டிருந்தவர்கள், அரசு எக்ஸாம் எழுதி எழுதி ஒரு கொஞ்சம் மார்க்கில், ஒரு மார்க்கு 0.5 மார்க்கில் தோத்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த ஆவணி மாதத்திலிருந்து உங்களுக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு, அரசு சார்ந்த விஷயத்தில் எண்ணங்கள் ஓட்டங்கள், அரசு எக்ஸாம் எழுதி அதிலேயே நாம் போகணும், அரசாங்க எக்ஸாமுக்குத்தான் அரசாங்க வேலைக்குத்தான் செல்லணும் என்கின்ற உறுதிப்பாட்டுடன் எடுத்து அதில் ஈடேற்றி வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த 4க்குரியவன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால், சுக்கிரன் நீசமாக உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தால் தகப்பன் சார்ந்த விஷயத்தில், அதாவது தகப்பன் சூரியன் பலமாக இருக்கிறது. ஆனால் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீசமாக இருக்கிறார். அப்போ நீசமாக இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கும் போது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஒன்று சுக்கிரனால் ஏற்படுத்த போவது இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே கேது அங்கே 8ஆம் இடத்தில் இருக்கிறனால இனம் புரியாத சில உடல் வலிகள், அதாவது உடம்புல எதுவுமே இருக்காது, ஆனால் என்னமோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை ஏற்பட்டு உடலில் போய் செக் பண்ணக்கூடிய, ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். பட் பெருசாக ஒன்று இருக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு. என்ன அந்த ஒரு மாதிரியான தன்மை, உடல்நலத்தில் ஏதாவது வந்துருமோ, உடலில் ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற ஃபியர் வந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதாவது தொழிலில் வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சியில் இருக்கின்ற காரணத்தால் மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது பார்வையை 8ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் பதிகின்ற காரணத்தால், அதாவது இந்த 8, 12 அதிபதிகள், அதாவது அந்த இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கு. யாரெல்லாம் கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய அந்த கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அல்லது 12ஆம் இடத்தில் இருந்தாலும், 8ஆம் இடத்தையோ 12ஆம் இடத்தையோ குரு பார்த்தாலும் அல்லது சுக்கிரன் பார்த்தாலும் அந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது இயல்பாகவே இருக்கிறது. ஸோ அத்தகைய தன்மை கொண்ட இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ இந்த கோச்சார அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை என்பது கன்ஃபார்ம், அல்லது அதர் ஸ்டேட்டில் பணிபுரியக்கூடிய தன்மை, அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/8/2024 அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி, அதாவது உங்க ராசிநாதன் லக்னநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. என்றைக்கு வருகிறதுன்னா செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அல்லது உங்க மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அல்லது தான் நினைப்பது ஒன்று நடக்கிறது ஒன்று என்று மனக்குழப்பத்தில் இருக்கின்றவர்களுக்கும், அல்லது எல்லாமே விரயமாகி இருக்கிறது, தன விரயமாகிறது, பொருளாதார விரயமாகிறது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே விரயத்துக்கே போய் கொண்டிருக்கிறது, தொழில் சரியாக இல்லை, உடல்நலத்தில் பிரச்சனை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருந்தவர்கள் அன்றைய தினம், அதாவது ஆவணி மாதம் 11ஆம் தேதி என்று சனி பகவானை, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவான் அல்லது திருநள்ளாருக்கு சென்று சனி பகவானை வழிபடுவது அல்லது ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.